விருச்சிக லக்னம் ALPயா போகும்பொழுது ஒரு ஜாதகருக்கு அமையக்கூடிய சாதகமான விஷயம் பாதகமான விஷயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ விருச்சிக லக்னம் அப்படின்னா 1, 6 ஆதிபத்தியம், அதாவது செவ்வாய் பகவான் ஆதிபத்தியம் பெறாரு இல்லையா? இந்த சமயத்தில் இந்த 10 வருட காலம் எந்த மாதிரியான அமைப்பு, எந்த மாதிரியான விஷயங்கள் ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னா, ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஜாதகரே காரணமாக இருப்பார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஜாதகரே தனக்கு தானே ஏற்படுத்தி கொள்கிற அந்த மாதிரியான சூழல் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 2, 5 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்போ இந்த 10 வருட காலம் இவங்களுக்கு இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல வருமானம், குடும்பம், அதே போல் மனம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ஒரு சாதகமான விஷயமா இருக்கும். அடுத்ததாக வந்து இவங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும். கண்டிப்பாக வந்து நல்ல படிப்பு, அதே போல் மனம் சார்ந்த படிப்பு, அதாவது சைக்காலஜி அந்த மாதிரியான விஷயத்தை தேர்ந்தெடுத்து படிக்கும் பொழுது நல்ல இதில் வந்து ஒரு அனுகூலமான விஷயங்களை இவங்க பார்ப்பாங்க. நல்ல வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 3, 4 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னும் பொழுது பழையது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து புதிதாக ஒரு விஷயத்தை போய் ஒரு கார் வாங்குறாங்களோ அல்லது வந்து ஒரு பைக் வாங்குறாங்க அல்லது இப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடு வாங்கி அதை ரெனோவேட் பண்ணுறதோ இல்லை அந்த வீட்லேயே குடி போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். 3ங்கிறது முயற்சி, அதே போல் தைரியம் இல்லையா, அதே போல் கம்யூனிகேஷன் சார்ந்தது. 4ங்கிறது தாய், வீடு, வண்டி, சொத்து, சுகம், அதே போல் கூட்டு தொழில், கூட்டு தொழில் அமைவதற்கான ஒரு நல்ல தருணமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3ஆம் இடம் இளைய சகோதரம்னு சொல்லலாம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாய். ஸோ இளைய சகோதரம் இந்த தாய்க்கு உண்டான உறவு வந்து ரொம்ப பிணைப்போடு இருக்கும், ரொம்ப நல்ல ஒரு பிணைப்பான உறவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.